வணக்கம்ங்க. நமக்கு நியூஸ் ஃபார் நேஷன் அப்படின்ற ஒரு சேனல் புதிதாக நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அந்த அந்த சேனல் வந்து நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதில் வரக்கூடிய அனைத்து விஷயங்களும் வந்துட்டு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் வந்து மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் ஒருத்தருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்றது இந்த சேனல் வழியாக நம்ம எல்லாருக்குமே சொல்ல போகிறோம். ஒன்று, ஜோதிட ரீதியாகவும் நியூமராலஜி அப்படின்ற விஷயத்துலையும் வாஸ்து அப்படின்ற விஷயத்துலையும், அதாவது இயற்கையோட ஒன்றி வாழ்கிற ஒரு அமைப்பால் நம்ம மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி அடைய முடியும் அப்படின்ற விஷயங்கள் நிறைய வந்து நம்ம இதில் பகிர்ந்துக்க போகிறோம். அப்போ இந்த சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வந்துட்டு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதில் வர்ற ச விஷயங்களை வந்து ரெகுலராக நீங்கள் பார்க்கும் பொழுது அதை வந்து ரெகுலராக இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நீங்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைவீங்க பொருளாதார வகையில். இன்றைக்கி எல்லாருக்கும் தேவைன்றது அந்த காசு, பணம், பொருளாதாரம், குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தை பேரு, வாகன யோகம், இது அனைத்துமே வந்துட்டு ஒவ்வொருத்தரும் கிடைக்கணும், வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னும் போது இந்த நியூஸ் ஃபார் நேஷன் அப்படின்ற சேனலை வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.
நியூஸ் ஃபார் நேஷன் புத்தம் புதிய சுவாரஸ்யமான சேனல் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்குங்க. வாழ்வியல் விளக்கங்கள், வாழ்க்கையின் தேடல்கள், ஜோதிடம், எண் கணிதம், ராசி பலன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இது மட்டும் தானா அப்படின்னு கேக்குறீங்களா? இல்லைங்க, சுவாரஸ்யமான சுட சுட சினிமா செய்திகள், அழகான பாடல்கள்னு ஒரு மிகப்பெரிய பேக்கேஜா நிறைய சுவாரஸ்யமான விளக்கங்கள் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. அதனால இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். இது நியூஸ் ஃபார் நேஷன்.